வெற்றிக்கான பாதை, இது உங்களுக்கான பாதை. இன்றைய செய்தி நாளைய வரலாறு. வெற்றிக்கான பாதை சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Disclaimer, இந்த சேனலில் தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துமே என்னோட தனிப்பட்ட கருத்துக்களே. மறக்காம இந்த டிஸ்க்ளைமரை படித்து பார்த்துக்குங்க. வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா SBO ஜாப்ஸை தான் பார்க்க போகிறோம். வந்திருக்க தகவல் என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. So your SBO ID any issues cleared only week, 1 week only. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வருமா வராதா, தள்ளி போகுமா, 100% ஜென்யூனா? ஸோ நம்ம இதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ எஸ்பிஓலேருந்து வந்திருக்க ஒரு தகவல், யாருக்கெல்லாமே ஐடியில் இஷ்யூஸ் இருக்குது, phone number changes, email ID changes, உங்களுடைய நேம் கரெக்ஷன், வேறு என்னென்ன மாதிரியான எஸ்பிஓவில் என்னென்ன கரெக்ஷன் இருக்குது, இல்லை பேமெண்ட்டு இது வரைக்கும் வராமல் இருக்கா, ஸோ அந்த மாதிரியான கரெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் sbotvm@gmail.com அப்படிங்கிற வெப்சைட் இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில் வந்து எல்லாமே ஆல்ரெடி நம்மளுடைய நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நேம் கரெக்ஷன் ஏதாவது இருக்கா, இல்லை இமெயில் ஐடியில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, இல்லை இமெயில் ஐடி ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர், நீங்கள் அதாவது SBO ஐடிக்கு நீங்கள் கொடுத்த ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியிலிருந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வித்தின் 3 ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். அதுக்காக நீங்கள் அவசரப்பட்டு மறுபடியும் ரெண்டாவது மெயில் பண்ணிடாதீங்க. 3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். 3 ஒர்க்கிங் டேஸ் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து 3 ஒர்க்கிங் டேஸ். அதாவது இன்றைக்கி நீங்கள் மெயில் பண்ணுறீங்க அப்படின்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, சரிங்களா, தேர்ஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெயில் வரலினா மறுபடியும் மெயில் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய நேம், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை எலாபரேட் பண்ணுங்கள். அதுக்கான ஏதாவது ப்ரூஃப் இருந்ததுன்னா அந்த ப்ரூஃபையும் அட்டாச் பண்ணுங்கள். சப்போஸ் நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு வந்து பேமெண்ட் வந்து வித்ட்ரா கொடுத்துட்டேன், பட் இது வரைக்கும் பேமெண்ட் வரல, பேங்க்குக்கு வரல அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டையும் அதில் அப்லோடு பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெசல்யூஷன் கூடிய விரைவில் சொல்லிடுவாங்க. ஸோ என்ன மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்மளோட நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்காங்க, வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஆடியோவையும் கொடுத்துருக்காங்க, தெளிவாக கேளுங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி வந்து மார்ச் 8 அப்படிங்கிறது கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரீ ஐடிஸ் தான் சொல்லிட்டாங்க. ஒரு 3 to 5 month வந்து நியூ ஜாயினிங்ஸை ஆட் பண்ணுவோம், 10 மந்த் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஃப்ரீ ஜாயினிங்கில். அப்படி ஃப்ரீ ஜாயினிங்கில் அப்படிங்கும்போது அவங்க பர்டிகுலர் டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த டார்கெட் முடிஞ்சதுன்னா அப்படின்னா அதுக்கப்புறம் யாருக்குமே வந்து அவங்க நியூவாக ஐடிஸை போட முடியாத மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நியூ ஜாயினிங் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எஸ்பிஓடைய ஃபுல் டீட்டெயிலையும் நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. மறக்காமல் அந்த எஸ்பிஓட வெப்சைட்டை நீங்கள் பார்க்க சொல்கிறாங்க. அதில் பிளான் டீட்டெயிலாக வரும். அந்த பிளான் டீட்டெயிலை ஃபுல்லாகவே தெளிவாக பார்த்தா மட்டும்தான் அவங்கள எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா எஸ்பிஓலேருந்து கால் வரும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இனி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கால் வரும். அப்படி கால் வரும் பொழுது அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க ஏதாவது வந்து அவங்களுக்கு தெரியல, அவங்க சேர்த்தி விட்டுட்டாங்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது அப்படின்னா அந்த இன்ட்ரடியூசருடைய ஐடி சஸ்பெண்ட் ஆகும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாமே மார்ச் 8க்கு மேலே வரக்கூடிய தகவல் இருக்குது. ஸோ மார்ச் 8க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐடியில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அதையெல்லாமே நீங்கள் ரெட்டிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்ச் 8க்கு அப்புறம் வந்து ஐடி ப்ராப்ளம் எதுவும் கொண்டு போனாலும் அவங்க சரி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ரெடி பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே உங்களோட ஐடியில் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் அந்த sbotvm@gmail.com அப்படிங்கிற வெப்சைட் ஜிமெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் நேம், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில், இதிலிருந்து தான் நீங்கள் மெயில் பண்ணணும் அப்படிங்கிற தகவலையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.